டேசா பண்டானில் மரம் ஒன்று கார் மீது விழுந்ததில் சேதம், எவரும் காயமடையவில்லை. சாலையை குத்தகைக்கு எடுத்த யானை கூட்டம், 2 மணி நேரம் தாமதமான லாரி பயணம். இந்தியாவில் பாதாம், முட்டை, பழங்களை சாப்பிட்டு கட்டுமஸ்தாக வலம் வரும் 12 மில்லியன் ரிங்கிட் மதிப்பிலான எருமை மாடு. பினாங்கில் கொள்கலன் கார் மேல் விழுந்து இளம்பெண் இறந்த சம்பவம், குற்றச்சாட்டை மறுத்தார் லாரி ஓட்டுநர்.
முஸ்லிம் அல்லாதோரின் கவலைகளை போக்கும் வரையில் பெரிக்காத்தான் நேஷனல் கூட்டணி மீண்டும் ஆட்சிக்கு வருவது கடினமே. மலேசிய உரிமை கட்சியின் தலைவர் பேராசிரியர் டாக்டர் ராமசாமி இதனை கூறியுள்ளார். இந்நாட்டில் தங்களின் அடிப்படை உரிமை குறித்து மலாய்க்காரர் அல்லாதோர் அல்லது முஸ்லிம் அல்லாதோர் மத்தியில் பெருத்த கவலை நிலவுவது யாருக்கும் தெரியாததல்ல. அதனை சாதகமாக பயன்படுத்திக் கொண்டே பக்கத்தான் அரப்பான் தலைமையிலான அரசாங்கம் ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டிருப்பதோடு அதனை நீட்டிக்கவும் செய்கிறது. முஸ்லிம் அல்லாதோரின் எதிரியாக பாஸ் கட்சியை முன்னிறுத்தியே டிஏபி அரசியல் செய்கிறது. மற்றபடி முஸ்லிம் அல்லாதோரின் உற்ற தோழனாக விளங்கும் அளவுக்கு நடப்பு அரசாங்கம் ஒன்றும் செய்திடவில்லை. விரைவில் நாடாளுமன்றத்தில் இரண்டாம் மூன்றாம் வாசிப்புக்கு விடப்படலாம் என எதிர்பார்க்கப்படும் முஃப்டி சட்ட மசோதா இந்த அரசாங்கத்தின் எண்ணத்தை வெளிச்சம் போட்டு காட்டிவிடும். அந்த சட்ட மசோதா முஸ்லிம் அல்லாதோருக்கு மறைமுக விளைவுகளை கொண்டு வரலாம். இதுபோன்ற சூழ்நிலையில் முஸ்லிம் அல்லாதோர் மத்தியில் கவலையை போக்கி அவர்களுக்கு நம்பிக்கையூட்டும் பணியை எதிர்க்கட்சி முன்னெடுக்க வேண்டும். சீனர்கள் தயங்கினாலும் இந்தியர்கள் மெல்ல மெல்ல பெரிக்காத்தான் நேஷனல் பக்கம் நகர்வதை காண முடிகிறது. எனவே மலாய்க்காரர் அல்லாதோர் பரிகாத்தானுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்றில்லை. ஆனால் அவர்களுக்கு தேவைப்படுவது நம்பிக்கை. அந்த நம்பிக்கை விதைத்து அவர்களின் குரலாக ஒலித்து புத்ராஜெயாவை நோக்கி நகருவதா அல்லது பழமைவாத மலாய் சித்தாந்தத்திலேயே ஊறி சொந்த கோல் போடுவதா என்பதை இனி பரிகாத்தான் தான் முடிவு செய்ய வேண்டும் என டாக்டர் ராமசாமி முகநூலில் பதிவிட்டுள்ளார். ஆபத்தான முறையில் வாகனத்தை செலுத்தி அதன் கொள்கலன் கார் மேல் விழுந்து 21 வயது இளம் பெண்ணுக்கு மரணம் விளைவித்த குற்றச்சாட்டை லோரி ஓட்டுநர் ஒருவர் மறுத்துள்ளார். நவம்பர் 13ஆம் தேதி காலை மணி 9:16 அளவில் அபாயகரமாக ஓட்டிச் சென்ற லாரியினால் ஜலான் குபுங் சிரோவில் லீ ஜிரோவுக்கு மரணம் விளைவித்ததாக பெர்லிஸ் கங்காரைச் சேர்ந்த 51 வயது மரீசான் மீது குற்றம் சாட்டப்பட்டது. குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் கூடிய பட்சம் 50,000 ரிங்கிட் அபராதம், 5 முதல் 10 ஆண்டுகள் வரை சிறை மற்றும் ஓட்டுநர் உரிமம் 5 ஆண்டு காலத்திற்கு தற்காலிகமாக ரத்து செய்யப்படும் வகையில் 1987ஆம் ஆண்டின் போக்குவரத்து சட்டத்தின் 41வது பிரிவு உட்பிரிவு 1 கீழ் மரீசான் மீது குற்றம் சாட்டப்பட்டது. அவருக்கு ஜாமீன் வழங்க மஜிஸ்ட்ரேட் அரித் மஸ்லான் மறுத்ததோடு புஷ்பாக்கோம் இந்த விபத்து குறித்த அறிக்கை, மருத்துவ மற்றும் சவ பரிசோதனை அறிக்கையை சமர்ப்பிக்கும் பொருட்டு ஜனவரி 24ஆம் தேதிக்கு இவ்வழக்கு விசாரணை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது.
கோலாலம்பூர் டேசா பண்டானில் மரம் ஒன்று கார் மீது விழுந்ததில் அந்த கார் மிக மோசமாக சேதமடைந்தது. எனினும் இந்த சம்பவத்தில் எவரும் காயம் அடையவில்லை என கோலாலம்பூர் மாநகர் மன்றம் வெளியிட்ட அறிக்கையொன்றில் தெரிவித்திருக்கிறது. வர்த்தக பகுதியில் மரம் விழுந்ததில் பரபரப்பான அந்த சாலையும் மூடப்பட்டது. மரத்தை வெட்டி அப்புறப்படுத்தும் நடவடிக்கையில் மலேசிய பொது தற்காப்பு படையினரின் உதவியோடு கோலாலம்பூர் மாநகர மன்ற பணியாளர்கள் ஈடுபட்டனர்.
Hai, salam sejahtera. Saya Sumati. Ni Encik Pachiapan, pemilik perniagaan Tanishka Tailoring. Kami mempunyai experience selama 27 tahun dalam bidang menjual pakaian dan menjahit pakaian. Ini semua pakaian tradisional orang India lah. Lepas kami mendengar pasal brief ini, kami pergi ke Bank Rakyat dekat kawasan Masai. Kami minta penerangan lah. Lepas saya dengar, saya lebih confident.
So dia orang beritahu dengan step by step. So dia orang ajar kita. Lepas tu saya submit borang. Tak berapa lama, bukan lama sangat. 10 hari permohonan saya diluluskan. Saya dapat pembiayaan daripada Bank Rakyat.
Profit rate dia sangat rendah. Untuk peniaga-peniaga kecil macam saya ni, lebih sesuai, lebih senang untuk memajukan I punya perniagaan. Saya perlukan brief ini.
Saya amat menghargai dan mengucapkan terima kasih kepada pegawai bank dan juga terutamanya YB Ramanan.
Bank Rakyat, bank pilihan anda.
Bank Rakyat, bank pilihan anda.
இணைய மோசடி கும்பலினால் பாதிக்கப்பட்ட தனியார் நிறுவனத்தின் பெண் நிர்வாகி ஒருவர் 9,40,000 ரிங்கிட்டிற்கு மேல் இழந்துள்ளார். 53 வயதான அந்த பெண் முதலீட்டு திட்டத்தில் விரைவில் அதிக வருமானம் கிடைக்கும் என்ற வாக்குறுதியோடு அடையாளம் தெரியாத நபரால் வாட்ஸ்அப் குழுமத்தின் பட்டியலில் சேர்க்கப்பட்டார். இந்த திட்டத்தினால் கவரப்பட்ட அந்த பெண் வெவ்வேறு வங்கி கணக்குகளில் கடந்த செப்டம்பர் மாதம் தொடங்கி அக்டோபர் மாதம் வரை 9,43,250 ரிங்கிட் அப்பணத்தை பட்டுவாடா செய்துள்ளார். இந்த பணத்திற்கு 6 லட்சம் ரிங்கிட் லாபம் கிடைத்துள்ளதாக அந்த பெண்ணிற்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த லாப வருமானத்தை மீட்டுக் கொள்வதாக இருந்தால் மேலும் கூடுதல் பணத்தை முதலீடு செய்ய வேண்டும் என அந்த பெண்ணுக்கு தெரிவிக்கப்பட்டதால் தாம் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த அவர் இது குறித்து போலீசில் புகார் செய்ததாக ஜொகூர் மாநில போலீஸ் தலைவர் டத்து எம் குமார் வெளியிட்ட அறிக்கை ஒன்றில் கூறியிருக்கின்றார். தண்டனை சட்டத்தின் 420வது விதியின் கீழ் இந்த விவகாரம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அதேவேளையில் விரைவில் கூடுதல் வருமானம் கிடைக்கும் என்ற வாக்குறுதியை நம்பி அடையாளம் தெரியாத நபர்கள் கூறும் முதலீடு திட்டங்களால் கவரப்பட்டு பணத்தை இழந்துவிட வேண்டாம் என்றும் அவர் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளார்.
சுமார் 30 யானைகள் சாலையின் நடுவே படுத்துறங்கியதாலும் விளையாடியதாலும் கிளந்தான் கோத்தாபாருவிலிருந்து கெடா அலுஸ்தாருக்கான லாரி ஓட்டுநரின் பயணம் 2 மணி நேரம் தாமதமடைந்த சம்பவம் வைரலாகியிருக்கிறது. முகமது இஷாம் யாசிக் எனும் 38 வயது ஆடவர் தனது டிக்டாக்கில் அந்த ருசிகர சம்பவத்தை பகிர்ந்துள்ளார். கடந்த வெள்ளிக்கிழமை விடியற்காலை 3 மணிக்கு தாசிக பண்டிங்கில் அந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. லாரி ஓட்டுநராக அந்த சாலையை வாடிக்கையாக பயன்படுத்தும் தமக்கு காட்டு விலங்குகளை எதிர்கொள்வது புதிதல்ல என்றாலும் ஒரு பெரிய யானை கூட்டத்தையே நேரில் பார்த்தது இதுதான் முதல் அனுபவம் என அவர் கூறியிருக்கின்றார். அவர் பதிவேற்றிய 53 வினாடி வீடியோவில் ஒரு யானை அவ்வழியே வந்த காரை நெருங்குவதை காண முடிகிறது. காரின் விளக்கை அதன் ஓட்டுநர் அணைக்காமல் விட்டதே அதற்கு காரணம். விளக்கொளி யானையின் கவனத்தை ஈர்த்து அதனை விளையாடத் தூண்டும். எனவே இரவு நேரங்களில் யானைகளை எதிர்கொண்டால் வாகனங்களின் வேகத்தை குறைத்து விளக்கை அணைத்து விடுமாறும் இஷாம் ஆலோசனை கூறியுள்ளார். அதோடு வாகனத்திலிருந்து வெளியேறி தங்களுக்கு அச்சுறுத்தல் இருப்பது போன்ற உணர்வை யானைகளுக்கு ஏற்படுத்தி விடாமல் இருப்பதும் முக்கியம் என அவர் கூறியிருக்கின்றார். பெய்ரூட்டில் இஸ்ரேல் நடத்திய வான் தாக்குதலில் ஹெஸ்புல்லா தரப்பின் செய்தி தொடர்பாளர் முகமது அஃபிஃப் கொல்லப்பட்டுள்ளார். இஸ்ரேலிய ராணுவம், லெபனானிய பாதுகாப்பு படை என இரு தரப்புமே அதனை உறுதிப்படுத்தியுள்ளன. பெய்ரூட்டின் மத்திய பகுதியில் அமைந்துள்ள ஒரு கட்டிடத்தை குறிவைத்து நடத்தப்பட்ட அந்த தாக்குதலில் மேலும் 14 பேர் காயமடைந்தனர். ஹெஸ்புல்லா அமைப்பில் ராணுவ பொறுப்பில் இல்லாதவர்களை இஸ்ரேல் பெரும்பாலும் சீண்டுவதில்லை. இந்நிலையில் அஃபிஃப் கொல்லப்பட்டிருப்பது ஹெஸ்புல்லா தரப்பை அனைத்து வகையிலும் செயலிழக்க செய்யும் இஸ்ரேலின் திட்டத்தை காட்டுவதாக பார்வையாளர்கள் கூறுகின்றனர். செப்டம்பரில் தென் பெய்ரூட்டில் இஸ்ரேலிய ராணுவத்தால் கொல்லப்பட்ட ஹெஸ்புல்லா தலைவர் ஹசான் நஸ்ரல்லாவுக்கு மிகவும் நெருக்கமான அதிகாரிகளில் அஃபிஃபியும் ஒருவராவார். அதோடு செய்தியாளர் சந்திப்புகளை நடத்தி உள்நாட்டு வெளிநாட்டு ஊடகங்களுக்கு அடிக்கடி தகவல்களை அவர் வழங்கி வந்தார். இந்தியாவின் ஹரியானா மாநிலத்தில் 1500 கிலோகிராம் எடை கொண்ட எருமை மாடு மலேசிய ரிங்கிட்டுக்கு 12 மில்லியனாக மதிப்பிடப்பட்டுள்ளது. அன்மோல் எனும் பெயர் கொண்ட கட்டுமஸ்தான அந்த எருமை மாடு பிரத்யேக உணவு கட்டுப்பாட்டில் இருப்பதே அதன் மவுசு கூட காரணமாகும். தனது ஆரோக்கியத்தையும் உடல் கட்டமைப்பையும் பேண அதிக ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை அன்மோல் உட்கொள்கிறதா. அன்மோலின் தீவனத்திற்காக நாளொன்றுக்கு 79 ரிங்கிட்டை அதன் உரிமையாளரான கில் செலவிடுகிறார். 250 கிராம் பாதாம், 4 கிலோகிராம் மாதுளை, 30 வாழைப்பழங்கள், 5 லிட்டர் பால், 20 முட்டைகள் ஆகியவை அதன் தினசரி உணவாகும். அது தவிர எண்ணெய் கேக், பச்சை காய்கறிகள், நெய், சோயா, சோளம் உள்ளிட்டவையும் அன்மோலுக்கு கூடுதலாக தரப்படுகின்றன.
அதன் உரோமங்கள் செழிப்பாகவும் பளபளப்பாகவும் காட்சியளிக்க பாதாம் மற்றும் கடுகு எண்ணெய் குளியல் வேறு. 12 மில்லியன் ரிங்கிட் கொடுத்து வாங்குவதற்கு கூட ஆட்கள் தயாராக உள்ள நிலையில் குடும்பத்தில் ஒருவராகிவிட்ட அன்மோலை விற்கும் பேச்சுக்கே இடமில்லை என கூறியிருக்கின்றார் அதன் உரிமையாளர். தற்போதைக்கு இந்தியா முழுவதும் விவசாய கண்காட்சிகளில் பங்கேற்று பார்வையாளர்களை கவர்ந்து வருகிறது அந்த எருமை மாடு.